இஸ்லாம் பக்கத்து வீட்டுக்காரரை மூன்று கட்டங்களிலே பிரிக்கிறது. மூன்று கட்டங்களாக இஸ்லாம் பார்க்கிறது. அதுல ஒன்றுதான் ஜாருன் முஸ்லிம், நமக்கு பக்கத்தில் இருக்கிறவர் முஸ்லிமாக இருக்கிறார். அதே போன்று நமக்கு பக்கத்தில் இருக்கிறவர் நம்முடைய சொந்த உறவாக இருக்கிறார். அதே போன்று அவர் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கிறார். அப்படி இருந்தால் மூன்று கடமைகள் இருக்கிறது. ஒன்று முஸ்லிமுக்கு செய்கின்ற கடமை, இன்னும் ஒன்று உறவுக்கு செய்கின்ற கடமை, இன்னும் ஒன்று பக்கத்து வீடு என்பதற்காக செய்கின்ற கடமை. இப்படி இஸ்லாம் முதல் தரத்துல இந்த பக்கத்து வீட பார்க்கும். பக்கத்து வீட்டுல முதலாவது தரத்துல வைத்து பார்க்கிறது. உங்களோட வீடு இருக்குதா, உங்களுக்கு பக்கத்துல உங்களோட அக்கா இருக்கிறாவா, தங்கச்சி இருக்குதா, அண்ணன் இருக்கிறானா இருக்கிறாரா, அது உங்களுடைய உறவு. அது முஸ்லிமாக இருக்கிறதா, அது இன்னும் ஒரு படி மேல. அது பக்கத்து வீடாக இருக்கிறதா, அது இன்னும் ஒரு படி மேல. அதுதான் இஸ்லாத்தில் முதல் தரத்தில் வைத்து பார்க்க வேண்டிய பக்கத்து வீட்டு உறவு. அதுக்கு மூன்று கடமைகள் இருக்கிறது என்பதை இஸ்லாம் என்னையும் உங்களையும் பார்த்து பேசுகிறது. இரண்டாவதாக ஒரு பக்கத்து வீடு இருக்கிறது. அந்த பக்கத்து வீட்டிலே இருப்பவர் பக்கத்து வீடு என்று சொல்லுகிற அந்தஸ்தோடு அதே போன்று ஒரு முஸ்லீமாக இருக்கிறார் என்றால் அவருக்கு இரண்டு உரிமைகள் இருக்கிறது. ஒன்று பக்கத்து வீடு, இன்னும் ஒன்று முஸ்லீம் என்று சொல்லுகின்ற ஒரு உறவு. அதே போன்று இஸ்லாம் மூன்றாவது இடத்திலே வைத்து பார்க்கிறது. பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கிறார், ஆனால் அவர் இஸ்லாமியராக இல்லை, அவர் அல்லாஹுவை ஏற்ற மனிதராக இல்லை, அவர் மாற்று மத உறவாக இருக்கிறார் என்றாலும் அவரும் உங்களுக்கு பக்கத்து வீடுதான். அவருக்கும் இஸ்லாம் சொல்லுகிற சலுகைகள், கடமைகள், உரிமைகள், கண்ணியங்கள், கௌரவங்கள் கொடுக்கப்பட்டாக வேண்டும் என்று இஸ்லாம் பிரித்து பேசுவதை நானும் நீங்களும் மறந்து விடக்கூடாது. பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் ஒரு காபிர் தானே, அவன் ஒரு யாரோ ஒரு கேவலமான ஒரு மனிதன் தானே, அவன் ஒரு சீனா தானே, அவன் ஒரு தானா தானே என்று இழிவாக பார்க்க முடியாது. இஸ்லாத்தில பக்கத்து வீட்டில் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் முஸ்லிம் இல்லாவிட்டாலும் அவனுக்கு பக்கத்து வீடு என்று சொல்லுகிற உரிமையை நாம் செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் என்னையும் உங்களையும் பார்த்து பேசுகிறது.